செஞ்ச உதவி சின்னதுனாலும் கூட அத காலத்துக்கும் நினைச்சு பார்த்துட்டே இருக்கணும்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி வளர்த்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அந்த உத்தமன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பேசும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம வட்டியோட பதினோரு லட்சத்தை தாத்தா தூக்கி கொடுத்தாரு. அது எப்படி நான் நினைக்காம இருக்க முடியும்? நகையை வச்சு அந்த பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அது போலி நகையாயிடுச்சு.
ஆ, அது தானால ஆகல, ஆக்கியிருக்கீங்க.
ஏய், இப்பவும் சொல்றேன், சந்தர்ப்பமோ சூழ்நிலையும் எங்களுக்கு எதிராக அமைஞ்சதுனால நானோ எங்க அப்பாவோ குற்றவாளி இல்ல. உண்மையான குற்றவாளி யாருன்னு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அப்ப எல்லாருக்கும் உண்மை என்னங்கிறது கண்டிப்பா தெரிய வரும். அதுக்காக என்னை இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கோங்கன்னு சொல்ல வரல. உதவி பண்ண தாத்தாவுக்கு என்னால இப்போ பணத்தை திருப்பி தர முடியாம இருக்கலாம். ஆனா திரும்ப எங்க கைக்கு நகை வந்த உடனே அந்த பணத்துக்கு அடமானமா நகைய கொடுத்துட்டு போலான் தான் வந்தேன். இப்பவும் தாத்தாவோட சொல்லுக்காக தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
அன்பு, உள்ள வாமா. மாமா ஒன்னும் சொல்ல மாட்டாருமா.
இல்லம்மா, அவரே உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வான்னு சொல்லுவாரு. அப்போ நான் உள்ள வரேன். இப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல என்கிட்ட நகையை ஒப்படைச்சாங்க. அதை வாங்கிட்டு எங்க அப்பா வீட்டுக்கு கூட போகாம நேரா நான் இங்கதான் வரேன். இந்தாங்க, தாத்தா கிட்ட கொடுங்கம்மா.
அன்பு,
நிஜமாவே இது உண்மையான நகைதான். நான் என் பணத்தை கொடுத்துட்டு இந்த நகையை நான் வாங்கிக்கிறேன். புடிங்கம்மா. ம்.
என்னம்மா இதெல்லாம்?
இப்பவும் உங்க மேல இருக்கிற மரியாதையால தான் நான் வாசலோட போறேன் தாத்தா. உங்க வாயால நீங்க கூப்பிடுவீங்க, அப்ப நான் பெருமிதத்தோட இந்த வீட்டுக்குள்ள வருவேன். என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.